எப்போவுமே பிறந்த நட்சத்திரம் கொண்டாடுறது தான் ரொம்ப விசேஷம். ஒருவேளை பிறந்த நாள் கொண்டாடுறவாளுக்கு இந்த அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் பிறந்த தேதி தான். இரவு 12 மணிக்கு மேலே அடுத்த நாள் கணக்காயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம வந்து ஆங்கில தேதி தான் நம்ம பார்க்குற வழக்கங்கள் இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போது இரவுக்கு 12 மணிக்கு மேலே அடுத்த நாள் தேதியை நீங்கள் எடுத்துக்கலாம். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதுழுவே நான் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷேர். ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை நமஸ்காரங்கள். ஆன்மீக சம்பந்தமான அற்புதமான சில விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நீங்கள் இந்த எனக்கு அதிர்ஷ்டமான எண் என்ன இப்படி கேட்டுன்னு இருப்பா, எனக்கு அதிர்ஷ்டமான நிறம் என்ன, எனக்கு அதிர்ஷ்டமான எண் என்ன இப்படி கேட்டுன்னு இருக்கக்கூடியதாக இருப்பா. அந்த அதிர்ஷ்ட எண் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கிறவங்களும் அதிர்ஷ்டத்தை பற்றி பேசுவாங்க. அதே மாதிரி எனக்கு ஒரு lucky number சார், எனக்கு எதேர்ச்சியை நான் பாருங்கள் ஃப்ளைட்டில் போகும்பொழுதோ இல்லை பஸ்ஸில் போகும்போதோ இல்லைன்னா ஒரு ஹோட்டலில் எடுக்கும்பொழுதோ எதேர்ச்சியே இந்த நம்பர் வந்துடும் சார், அது எனக்கு அதிர்ஷ்டமாக நான் வச்சுக்கலாமா? தாராளமாக வச்சுக்கலாம். நம்பர் 1. நான் நியூமராலஜி எல்லாம் பார்க்கல சார், வேறு என்னது எனக்கு அதிர்ஷ்டமான எண் ஏதாவது எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப சுலபமாக உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் பிறந்த தேதி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணுங்க. உதாரணம், நான் வந்து 27ல் பிறந்திருக்கேன், 9 எனக்கு ரொம்ப விசேஷமான அதிர்ஷ்டமான எண். நான் 28ல் பிறந்திருக்கேன், 8 அதிர்ஷ்டமான எண். சரி சார், இந்த எண் மாறும் பொழுது எனக்கு இந்த தேதியே வித்தியாசமாக இருக்குது, 27 நைட்டு 27 காலையில் இப்படின்னு சொல்கிறாங்க. இரவு 12 மணிக்கு மேலே அடுத்த நாள் கணக்காயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம வந்து ஆங்கில தேதி தான் நம்ம பார்க்குற வழக்கங்கள் இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போது இரவுக்கு 12 மணிக்கு மேலே அடுத்த நாள் தேதியை நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் எந்த நாள் பிறந்த நாளாக கொண்டாடுறீங்களோ, எப்போவுமே பிறந்த நட்சத்திரம் கொண்டாடுறது தான் ரொம்ப விசேஷம். ஒருவேளை பிறந்த நாள் கொண்டாடுறவாளுக்கு இந்த அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் பிறந்த தேதி தான். அதனால் இந்த பிறந்த தேதிக்கு அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பிறந்த தேதியை நீங்கள் கவனிச்சு வச்சிட்டீங்கன்னா போதும். இந்த மாதம் நான் என்ன சாதிச்சேன், இந்த மாதம் என்கிட்ட என்ன ப்ளஸ், இந்த மாதம் என்கிட்ட என்ன மைனஸு, இதை நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். ஆக ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கையிலையும் பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு தண்ணி இருக்குது, இந்த தண்ணியை வந்து நல்ல தண்ணியாக, இது வந்து ரொம்ப சுத்தமான தண்ணியா அப்படின்னு கேட்குறது என்ன பண்ணுவோம், ஃபில்டர் பண்ணுவோம். அப்படி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கிற வழக்கங்கள் வச்சுருப்போம். இதே மாதிரி தான் நம்மளை ஃபில்டர் பண்ணிக்கணும், நம்மளை வந்து நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம பிறந்த தேதியை கணக்கு வச்சுட்டு இந்த மாதம் நான் போன மாதத்தில் என்ன மாதம் என்ன சாதித்தேன், என்ன நல்ல விஷயத்தை பண்ணேன், என்னென்ன நல்ல காரியங்களை பண்ணேன், எந்த விஷயம் எனக்கு லாபகரமாக என் தொழில் அமைஞ்சுது, நான் செல்வங்கள் ஈட்டுறதுக்கு எனக்கு லாபகரமாக வந்ததா, நான் பணம் சேர்த்த முடிஞ்சுதா, இந்த போன்ற பல்வேறு விஷயங்கள்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள் பிறந்த தேதியை நீங்கள் கணக்கை வச்சுட்டிங்கனாலே போதும், ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட தேதி என்ன, அதிர்ஷ்ட எண் என்னன்னு இத்தனை நாள் நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, கவலையப்படாதீங்க. உங்களுடைய பிறந்த தேதி தாங்க உங்களுடைய அதிர்ஷ்டமான எண். இந்த அதிர்ஷ்ட எண்ணை வைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி நான் எங்கே போனாலும் இந்த எண் தான் எனக்கு கிடைக்கிறது, அதுவும் அது இஷ்டமாக வரங்காட்டி அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்றைய தினத்தில் எனக்கு அதிர்ஷ்டமான எண் என்னங்கிறத உங்களால் ரொம்ப சுலபமாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி ஒன்று நான் சொன்னேன். இதை பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். மீண்டும் சந்திப்போம். வேல் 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 முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி, நமஸ்காரங்கள்.